ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டு பேருமே வியாபாரம் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து வெங்காயம் ஆனியன் வந்து வியாபாரம் பண்ணுறாரு, இன்னொருத்தர் பூண்டு கார்லிக். ரெண்டு பேரும் தனித்தனியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒருத்தர் வெங்காயம், ஒருத்தவங்க பூண்டு. ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப குட் ஃப்ரெண்ட்ஸ். முந்தைய காலத்தில் பார்த்திங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்க வந்து கப்பலில் போய் பக்கத்து ஊ பக்கத்து நாடுகளில் போய் வியாபாரம் பண்ணுவாங்க. பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருக்கும். ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருள் வாங்குறது, அந்த மாதிரி பண்டமாற்று முறையில் தான் வியாபாரமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நிறைய பேர் பக்கத்து நாடுகளுக்கு நிறைய பேர் போவாங்க, கப்பலில் போவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த வெங்காயம் விற்கிற வியாபாரி என்ன பண்ணுறாரு, நிறைய வெங்காய மூட்டைகள், வெங்காயத்தை மூட்டை மூட்டையாக கட்டி கப்பல் ஏற்றிட்டு போகிறார். போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவரோட கப்பல் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் ஆகி ஒரு தீவுக்கிட்ட வந்து நிற்கிது. அந்த தீவுக்கிட்ட பார்த்திங்கன்னா அந்த தீவுலேருந்து ஏகப்பட்ட பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள் நிறைய பேர் வர்றாங்க. பயங்கரமாக வந்து கப்பலுக்குள்ளெல்லாம் ஏறுறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவரையும் பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க தர தரன்னு. அந்த வெங்காய மூட்டை அது என்னன்னே தெரியல அவங்களுக்கு. வெங்காயத்தெல்லாம் பார்த்ததே இல்லை அவங்க. அது உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னே அவங்களுக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ வெங்காய மூட்டையும் எடுத்துகிட்டு அவங்க தீவுக்குள்ளே போகிறாங்க. இவரையும் பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. போனோன்னா ராஜாட்ட போய், அந்த தீவுக்குன்னு ஒரு ராஜா இருப்பாங்கல்ல, அந்த ஆதிவாசிகளுக்கு ஒரு ராஜா இருப்பாங்க, ஒரு கிங் இருப்பாங்க. அவர்கிட்ட போய் இவரை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, இது வெங்காயம், இது சாப்பிட்ற ஐட்டம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றார். அப்படியா அப்படின்றாரு. எங்கே நீங்கள் சமையல் பண்ணி காமி அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, வெரைட்டி வெரைட்டியாக வெங்காயத்தில் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாரு. செம்மையாக வெங்காயத்தை வச்சு அவ்வளோ ஃபுட்டு செஞ்சு கொடுக்குறாரு. அது அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டு. அந்த ராஜாவும் சாப்பிட்றாரு, அந்த ஆதிவாசி ராஜாவும் சாப்பிட்டு ஐயோ என்ன டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. உனக்கு என்ன வேணாலும் கேளு, நாங்கள் தர்றோம். ஏன்னா அந்த டேஸ்ட்டு வெங்காயம் டேஸ்ட்டுக்கு அடிமையாயிட்டாங்க, நீ என்ன வேணாலும் கேளு அப்படின்னு. உடனே இந்த வெங்காய வியாபாரி கேட்குறாரு, உங்கள் தீவில் எது காஸ்ட்லியோ அதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க தீவில் என்னென்னா கோல்டு, தங்கத்தை ஒரு வெங்காயத்துக்கு ஒரு தங்க கட்டி. அப்படின்னா பாருங்கள், தங்க கட்டியாக மூட்டை மூட்டையாக ஏற்றுறாங்க. அவர் கொண்டு வந்த வெங்காயத்தெல்லாம் கொட்டிட்டு எல்லா மூட்டையிலும் தங்க கட்டிகளாக ஏற்றுறாங்க. உடனே இவரும் ரொம்ப ஹாப்பியாக கொண்டு வர்றார். ஊருக்கு கொண்டு வந்து அந்த தங்க கட்டிகளை வச்சு பெரிய பெரிய பங்களா, பெரிய அரண்மனை, ரொம்ப வசதியாயிடுறாரு, ரொம்ப ரிச் ஆகிடுறாரு அவர். ஏன்னா ஃபுல்லாக தங்க கட்டியில். இதை பார்த்துக்கிட்டே இருந்து பக்கத்தில் இருக்கிறாரு அவர் ஃப்ரெண்டு பூண்டு வியாபாரி.
அவர் என்ன உடனே சொல்லுவாங்கள்ல, நான் இந்த மாதிரி போனேன், இந்த மாதிரி கிடச்சிச்சின்னு சொல்லுவாங்கல்ல. ஓகே, அப்போ நம்மளும் அப்படி பண்ணுவோன்னு மூட்டை மூட்டையாக பூண்டு ஏற்றுறாரு. பூ நிறைய மூட்டையில் பூண்டு ஏற்றிட்டு போகிறார். ஆனால் அவரோட ஷிப்பு ரிப்பரெல்லாம் ஆகலை. ஆனால் பர்பஸாக அந்த தீவுக்கிட்ட போய் நிப்பாட்டுறாரு. அதே மாதிரி ஆதிவாசிகள்லாம் ஓடியாடுறாங்க. ஓடியாந்தது என்னன்னு பார்த்தா பூண்டு. அவரை மாதிரி இவரும் சமைச்சு கொடுக்குறாரு பூண்டில். அந்த டேஸ்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே ஆதிவாசி ராஜா இதே மாதிரி கேட்குறாரு, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இவர் இருக்க டைலாக்கே விடுறாரு, வெங்காயக்காரர் விட்ட டைலாக்கு, உங்கள் தீவில் எது ரொம்ப காஸ்ட்லியோ அதை கொடுங்கன்னு. என்ன பண்ணுறாங்க, அவங்க இதில் வெங்காயம் தான் ரொம்ப காஸ்ட்லின்னு வெள்ளை போடலாம் எடுத்துகிட்டு வெங்காயத்தை ஃபுல்லாக வச்சு வெங்காய மூட்டையாக அனுப்பி விட்றாங்க. இவர் நினச்சது தங்க கட்டி கிடைக்கும்னு நினச்சார். ஆனால் வெங்காயத்தை ஃபுல்லாக மூட்டை கட்டி கப்பலில் ஏற்றுறாங்க. வெள்ளைப்பூடுக்காருக்கு என்னாச்சு, பூண்டு வியாபாரிக்கு பூண்டுக்கு பதிலாக வெங்காயம் தான் கிடச்சிச்சு. அதாவது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஆசைப்படுறதுன்னு இருக்குல்ல, ஒருத்தர் செய்கிறதே இன்னொருத்தர் செய்கிறது. ஓ, நீ இப்படி பண்ணுறியா, நீ செய்கிறத நானும் பார்க்குறேன், அப்படி காப்பி அடிக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம இதுலேயே இப்படி பண்ணுவாங்க. என்னென்னா, குழந்தையில ஒரு ஸ்கூலில் சேர்த்தா நானும் அதே ஸ்கூலில் சேர்க்குறேன். என் பிள்ளைய கொண்டு போய் நீ கிட்டார் சேர்க்குறியா, அப்போ என் பிள்ளையும் போய் கிட்டார் சேர்க்குறேன். அதாவது எல்லாத்துக்கூடையும் ஒரு போட்டி போடுறது. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்கிறது, சொந்தக்காரன் என்ன பண்ணுறது, அதே மாதிரி நம்மளும் செய்கிறது. நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. நமக்கு என்ன வரும், நம்மளால் என்ன முடியும், நம்மளால் என்ன செய்ய முடியும், அதை வச்சு தான் நம்ம வந்து பெரிய ஆளாக முடியும். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான், சொந்தக்காரன் என்ன பண்ணுறான்னு செஞ்சுட்டு அது வழியில் நம்ம போகிறேன்னு வச்சுக்குவேன், நம்ம டொமார்னு எதில் இடிச்சுக்குவோம். அதனால் நமக்கு என்ன பண்ணணும், நம்ம என்ன செய்யணும்னு நம்மளோட தனித்தன்மையை அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து லைஃப்பில் மேலே போக முடியும். அப்படி தானே? வெங்காயக்காரை பார்த்து வெள்ளை போடுக்கார் என்ன பண்ணார், கடைசியில் வெங்காயத்தை தான் வாங்கிட்டு வந்தார். அந்த மாதிரி ஆயிடும். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன்.